உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது தினத்தகவல் செய்தி களம்.
தினத்தகவல் வழங்கும் தகவல் நேரம்.
குற்ற சம்பவங்கள் நடக்கும் முன் அரசு மதுபான கடையை அகற்ற பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகேயுள்ள நரிப்பையூரில் அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. நரிப்பையூர் ஊராட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் மிகவும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வருவதாகவும், இங்குள்ள மதுபான கடைக்கு வெளியூர்களில் இருந்து குடிமகன்கள் வருவதால் சமுதாய பிரச்சினை வரும் சூழ்நிலை உள்ளது எனவும், முகம் தெரியாத நபர்கள் நடமாட்டம் இருப்பதால் இரவு நேரங்களில் குற்ற சம்பவங்கள் நடைபெறும் வாய்ப்பு இருப்பதால் நரிப்பையூரில் செயல்படும் அரசு மதுபான கடையை நிரந்தரமாக மூட வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வட்டார நாடார் சங்க தலைவராக முன்னாள் தலைவராக இருந்தேன். இப்பொழுது நடைபெற்ற இந்த கிராம சபை கூட்டத்தில் எங்களது நரிப்பூர் ஊராட்சி அனைத்து சமுதாய மக்களால் சூழப்பட்ட ஊராட்சியாக, பெரிய ஊராட்சியாக இருக்கின்றது. இங்கு கடற்கரை பகுதி, தரவை பகுதி என்று நல்ல விரிவான பகுதியாக இருக்கின்றது. இங்கு செயல்படும் இந்த டாஸ்மாக் கடையினால வெளியூர்ல இருந்தெல்லாம் ஆள்கள் வர்றாங்க. அதனால எங்களுக்கு பெரிய இடைஞ்சலா இருக்கு. அதுவும் அந்த டாஸ்மாக் வந்து மெயின் ரோட்லயே இருக்கு. அது வந்து அவங்க தண்ணியை சரக்கு அடிச்சுட்டு ரோடுகள்லயே அதிகமான விபத்துகளை ஏற்படுத்துறாங்க. ரெண்டாவது முகம் தெரியாத ஆட்கள் நிறைய நடமாடுற மாதிரி இருக்குது. இந்த சூழ்நிலையில இந்த டாஸ்மாக்கு எங்க நரிப்பூர் ஊராட்சிக்கு தேவையில்லை என்று இன்றைய நடந்த இந்த கிராம சபை கூட்டத்தில் ஒரு மனதாக நாங்கள் எல்லாம் தீர்மானம் ஏற்றி முடிவு பண்ணியிருக்கோம். இது அரசு முன் வந்து முழு முதல் நடவடிக்கையாக இருக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
எங்க ஊராட்சி மன்றம் இருந்தா போதும் எங்களுக்கு. என்ன பேரூராட்சி வேண்டாமே வேண்டாம். எங்க டாஸ்மாக் கடையினால எங்களுக்கு நிறைய ஆபத்து உருவாகுது. பிள்ளை போகிற முடியல, எங்களுக்கு பார்க்க முடியல. சுத்தமா ஊராட்சி மன்றம் இது வேண்டாமே, டாஸ்மாக் கடை வேண்டாமே வேண்டாம் எங்களுக்கு. என்ன எங்க ஒற்றுமை கலைச்சிடாதங்க.
அன்னைக்கெல்லாம் டாக்டர் இல்லாம என் மயனை ஒரு நாள் பொழுதுக்கு வச்சிருந்து நரசு இதுகெல்லாம் காப்பாத்தாம என் மயன் இப்ப 2 மாசத்துக்கு முன்னே இறந்து போயிட்டான். அன்னைக்கெல்லாம் பெரிய வகுத்துருச்சு. டாக்டர் எங்க ஊருக்கு முக்கியமா அன்னைக்கெல்லாம் 108 வர சொல்லி பெரிய ஆஸ்பத்திரியில நல்லா காப்பாத்தி இருக்கலாம். அன்னைக்கு சூழ்நிலைக்கு என் மகன் குமாருங்கிறவன் அன்னைக்கெல்லாம் உயிரை மடிச்சுட்டான்.
இந்த கிராம சபை கூட்டத்தில் கிராம உறவின் முறை தலைவர் சிதம்பர நடராஜ தேவர், கல்தேர் ஓட்டிய காரண மறவர்கள் சங்க தலைவர் ஆவண்ணா சுப்பையா தேவர், காரண மறவர்கள் சங்க கூட்டமைப்பு தலைவர் சுந்தர கணபதி, நரிப்பையூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர் பால்ராஜ், வட்டார நாடார் சங்க முன்னாள் செயலாளர் தமிழரசன், தரவை மீட்புக்குழு தலைவர் ராஜபாண்டியன், வட்டார காங்கிரஸ் தலைவர் ஞானசேகரன், திமுக மாவட்ட பிரதிநிதி லாரன்ஸ் மற்றும் தெற்கு நரிப்பையூர், நரிப்பையூர், வேப்பமரத்துப்பனை, பெரியநாயகிபுரம், வெள்ளப்பட்டி, வேலாயுதபுரம், திரவியபுரம், வெட்டுக்காடு உள்ளிட்ட கிராம நிர்வாகிகள், பொதுமக்கள், மகளிர் சுய உதவிக்குழுவினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.